Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல இன்றைய நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய 21ஆம் தேதி, அதே போல் சித்திரை மாதத்துடைய 8ஆம் நாள், அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மதுரை மக்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கண்டிப்பாக மதுரைக்காரங்களுக்கு தெரியும். ஸோ மதுரைக்காரங்களுக்கு இன்றைய நாள் என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம் இன்றைய நாள் நடைபெறுதுங்க. ஸோ இன்று அங்கு தாலி சரடு மாற்றுறது, திருமண விருந்து சமைத்து திருமண விருந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி மதுரையே கோலாகலமாக இருக்கும். இன்றைய இந்த சித்திரை மாதத்தில் இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு ஸ்பெஷலும் இருக்குங்க. மதுரையில் இருக்கக்கூடிய மக்கள் மதுரையில் இந்த உற்சவத்தை கொண்டாடுவோம். மதுரையில் இல்லாமல் மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் இன்று என்ன உற்சவத்தை கொண்டாடுனா, இன்றைய நாள் சித்திரை மாதத்துடைய பிரதோஷமானது வந்திருக்குங்க. ஸோ இந்த பிரதோஷத்துடைய சிறப்பையும் இந்த பிரதோஷத்தில் பண்ண வேண்டிய சில விஷயங்களையும் தான் பார்க்க போகிறோம். இன்று நாம் ஒருவேளை உணவு தானமாக வழங்கினால் நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்கும். ஸோ தோஷங்கள் நீங்கிறதுக்கு இன்று என்ன மாதிரி உணவை தானமாக வழங்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோ லைவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் இன்றைய பிரதோஷத்துடைய சிறப்பையும் இன்று பிரதோஷம் செய்ய வேண்டிய அந்த பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. அதாவது பரிகார பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. சித்திரை மாதத்துடைய மிக அருமையான பிரதோஷங்க இன்று. இன்று விரதமிருந்து சிவபெருமானை வணங்கினால் செவ்வாய் முதலான சகல தோஷங்களும் நீங்கி வளமாக உங்களால் வாழ முடியுங்க. அதுதான் இன்றைய நாளுடைய ஸ்பெஷலு. பங்குனி மாதத்தை போலவே பல கோவில்களில் இறைவனுக்கு விழாக்களும் வைபவங்களும் செய்யப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த சித்திரை மாதமானது இருக்குதுங்க. பல சிறப்புகளை கொண்ட இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு பிறகு தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதத்தினும் சித்திர தேய்பிறை பிரதோஷங்க. அதே போல் வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷமும் இருக்குங்க. இன்று சித்திரை மாதத்துடைய வளர்பிறை பிரதோஷ தினங்க. இன்றைய இந்த தினத்தில் சிவனை வழிபட்டால் அளவற்ற பலன்கள் நாம் பெறலாம் என்பது நிறைய சான்றோர்களுடைய குற்றுங்க, அதாவது ஆன்றோர்களுடைய குற்றுங்க. ஸோ இன்று வழிபடக்கூடிய அந்த முறையை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சித்திரை மாத வளைபிறை பிரதோஷமான இன்றைய நாள் நீங்கள் இது வரைக்கும் குளிக்காமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி எழுந்து போய் குளித்துருங்க. குளித்து முடித்து விட்டு சிவனை வணங்குங்க. அதுக்கப்புறம் இன்று உணவேதும் உண்ணாமல் விரதம் இருங்க. இன்று மாலை வரைக்கும் பிரதோஷம் முடிகிற வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிடுங்க. இன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு இந்த மாதிரி பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருங்க. சித்திர வளர்பிறை பிரதோஷ தினமான இன்று பிரதோஷ வேளை மாலை 4 மணிலேருந்து 6 மணி வரையிலான காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு மாலையில் செல்லுங்க. அருகில் இருக்கக்கூடிய எந்த சிவ ஆலயத்துக்கும் இன்றைய நாள் செல்லலாம். அங்கு சென்று சோமசூத்திர பிரதோஷனம் வாருங்க. சிவபெருமானையும் நந்தியும் சண்டிகேஸ்வரரையும் இன்று அந்த மாதிரி வந்து வணங்குங்க. அதை இன்றைய நாள் நீங்கள் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. குரு பார்க்க கோடி நன்மை என்று ஒரு பலம் இருக்குது. குரு திசை நடப்பவங்க, குருவை லக்னாதிபதியாக கொண்டவங்க இன்று ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷத்துக்கு கோவிலுக்கு சென்று குருவுக்கு நிகரான சிவனாரை வணங்குங்க. இதனால் கிரகதோஷத்தால் ஏற்படக்கூடிய தீமை வந்து குறையும், குருபலம் உங்களுக்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட சகல தோஷங்களும் நீங்கும். இதெல்லாம் இன்று சிவபெருமான வழிபாடு செய்யறதுனால கிடைக்கக்கூடிய பலன் என்று சொல்லப்பட்டிருக்கு. மேலும் சித்திர வளர்பிறை பிரதோஷமான இன்று சிவபெருமான விரதம் இருந்து வணங்குபவர்களுக்கு செய்த பாவங்களுக்கான கர்ம வினைகள் நீங்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலானது உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையானது ஏற்படும். கல்வி தொழில் போன்றவற்றில் மேன்மையான நிலை ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் தோன்றும். இப்படி இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சிவபெருமானை போய் வழிபாடு செய்தால் அளவற்ற பலன் இதெல்லாம் கிடைக்கும். மேலும் இதே நாளில் நம்மளால் முடிந்த அளவுக்கு 10 பேருக்காவது தயிர் சாதம் வழங்கணும். இப்போ இருக்கக்கூடிய வெயில் காலத்துக்கு குளுமையான இந்த உணவை வழங்கி பாருங்கள். நமக்கும் நம்ம குடும்பத்தாருக்கும் நல்லது நடக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ நம்பிக்கையோட அடிப்படையில் நீங்கள் இதை செய்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ இன்றைய இந்த பிரதோஷ நாளில் நாம் சிவனாரை இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரிலாம் வழிபாடு செய்யலாம் என்று ஒரு பரிகார முறைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிகார முறைகளை சொல்கிறேன். ஸோ அந்த பரிகார முறைகளையும் தெரிஞ்சு இன்று ஒரு நாள் பிரதோஷம் அன்று நாம் இந்த மாதிரி வழிபாடு வேண்டிய முறைகளையும் நாம் பண்ணலாம். அதாவது இன்று ஒரு நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வாங்க என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிற டிப்ஸை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் நீராடக்கூடிய, அதாவது நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு திருநீரும் சிறிதளவு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கல்லுப்பு போட்டு குளிக்கணுங்க. அந்த மாதிரி குளித்தா அது ஒரு புனித நீராடுறதுக்கு சமங்க. அந்த மாதிரி இன்றைய நாள் நீராடுறது நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்று பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிஞ்ச அளவுக்கு தூய ஆடை அணியணுங்க. தூய ஆடை அணிந்ததுக்கு பின்னாடி நெத்தியில் நீங்கள் திருநீர் வழக்கம் வைக்கிறது வழக்கம் இல்லாமல் இருந்தாலும் இன்று ஒரு நாளாவது நெற்றியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருநீரை இட்டுக்கொள்ளுங்க. அது இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுக்கப்புறம் இன்று முழு உபவேசம் இருக்கணுங்க. அதாவது சாப்பிடாம இருக்கணுங்க. சாப்பிடாம மட்டும் இருக்கிறது முழு உபவேசம் இருக்கிறதுக்கு சமம் கிடையாது. படுக்கையில் படுக்காமல் சிவபுராணம் சிவநாமங்களை படித்துக்கொண்டே சிவசிந்தனையோடையே மாலை வரையும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிறது தான் முழு உபவேஷத்துக்கு சமங்க. அதுக்கப்புறம் மாலையில் சூரியன் அஸ்தமானதுங்கிறதுக்கு 4 நாளிகைக்கு முன்பு மீண்டும் நீங்கள் திரும்ப இன்னொரு முறை குளித்து தூய ஆடை உடுத்தி நெற்றியில் திரும்ப திருநீரை இதே போல் பூசிக்கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் 2 முறை இன்று குளித்து திருநீர் பூச வேண்டும். இல்லத்தில் சிவலிங்கமும் நந்தியும் இருந்தாங்கன்னா, விக்கிரமாக இருந்தாங்கன்னா அவற்றுக்கு இன்று அபிஷேகம் செய்து வில்வத்தலத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். வில்வத்தலத்தை கொண்டு அர்ச்சனை செய்து ஆராதனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் மாலையில் பிரதோஷ வேளையில் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்ய முடியல, கோவிலுக்கு போய் சிவாலயத்துக்கு சென்று சிவபெருமானுக்கும் நந்தி தேவருக்கும் நடைபெறக்கூடிய அந்த அபிஷேக பூஜைகளில் கலந்து கொண்டு அங்கு நீங்கள் சிவபெருமானை பார்த்தா கூட போதும். வீட்டில் செய்ய முடியாட்டி அங்கு நீங்கள் பார்த்து அபிஷேகத்தை கண்குளிர காணிங்கனாவே உங்களுடைய பல ப்ராப்ளங்கள் வந்து சால்வ் ஆகும். அதுக்கப்புறம் இன்று நந்தி தேவருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அருகம்புல் கிடச்சிதுன்னா அந்த மாலையை அணிவித்து பாருங்கள், அது ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் மாவினால் அகல் செய்து தூய்மையான பசுனை விட்டு இன்றைய நாள் விளக்கேற்ற வேண்டும். அது இன்று ரொம்ப வந்து சிறப்பானது. அதுக்கப்புறம் கார அரிசியில் வெல்லம் கலந்து நந்திதேவருக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். அதுக்கப்புறம் தீபாராதனை வேளையில் நந்திதேவருடைய இரு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானை கண்டு அரஹர என்று கூறி சிவபெருமானை இன்று வணங்க வேண்டும். பிரதோஷ நாளில் இன்றைய நாள் ஆலயத்தை கண்டிப்பாக வலம் வரும்போது அப்பிரசனமாக வர வேண்டும். அது ரொம்ப சிறப்பு. இன்று சிவபெருமான் உமையாதேவியுடன் ரிஷப வாகனத்தில் வருவார். அந்த வரக்கூடிய இதை நாம் கண் கண்டு தரிசிக்கிறது அளவற்ற புண்ணியமாகும். ஸோ சிவ ஆலயங்களில் இன்று அது நடக்கும். அதை கண்டிப்பாக வந்து பார்த்துடுங்க. அதை பார்க்குறதுக்கு நான் சொன்ன அந்த மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகிறது தான் கரெக்டாக இருக்கும். சிவ தரிசனம் முடிந்ததும் இருவருக்காவது அன்னமிடணும். நான் 10 பேருக்கு சொன்னால தயிர் சாதம் கொடுக்கறது, அது ஒரு 2 பேருக்காவது இன்றைய நாள் கொடுக்கணும். அதன் பிறகு நீங்கள் இன்று இரவு வந்து உணவு உண்பது சிறப்பாக இருக்கும். அதனால் இன்று ஒரு நாள் ஒரு 2 பேருக்காவது உணவு கொடுங்க. நந்திதேவருக்கு அபிஷேகம் செய்யும் போது நீங்கள் போயிட்டீங்கன்னா அபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுங்க.
எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் இந்த மாதிரி நிறைய அபிஷேக பொருட்கள் இருக்குது. இதில் உங்களோட சக்தி என்ன, உங்கள் சக்திக்கு என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கி கொடுங்க. ஸோ இன்று இதெல்லாம் ஃபாலோ பண்ணி இன்று பிரதோஷ பூஜையை நீங்கள் முடிச்சிங்கன்னா சிவபெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் என்னங்க, வாழ்க்கையில் வெற்றிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய உண்டாகும். ஸோ இன்று பிரதோஷ பூஜையில் சிவபெருமானை வழிபாடு செய்தால் என்னென்ன பலன்லாம் கிடைக்குங்கிறத ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ சொன்ன அந்த பலன்களை பெற இன்று சிவபெருமானை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்துடுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்று சிவபெருமானை வணங்கி சிவபெருமானுடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.